ஜெனி செழியன் ரெண்டு பேருமே கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனியோட குழந்தை அழுது. ஐயோ என்ன குழந்தை அழுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டோரை ஓப்பன் பண்ணி கேட்குறாரு. ஏன் பாப்பா அழுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க கூட வந்ததே தப்பா போச்சு, எதுக்காக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? குழந்தை ஏதோ பசியில அழுது, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வீடு, நான் வீட்டுக்கு போயிட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ஜெனி. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாரு. இங்க பாருங்க, ஏதாவது பேசிட்டே வந்தீங்க எனக்கு பயங்கரமா கோவம் வரும், அமைதியா போங்க, அங்க அப்பா வேற வீட்டுல கோவமா இருப்பாரு, சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்றாங்க. சரி ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்க பாருங்க, உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்கிட்ட ஏதாவது பேசுனீங்க நான் அப்படி கீழே இறங்கி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. சரி சரி நீ கோவப்படாத, நான் எதுவுமே பேசல, நான் கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. வீட்டில் பயங்கர டென்ஷனா இருக்காங்க ஜெனியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே. அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, ஜெனி எதுக்காக அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகணும்? அவங்க வந்து எதுவுமே நடக்காத மாதிரி வந்து கூப்பிடுறாங்க, ஜெனி போயிருக்கா, தப்பு தானே இதெல்லாம், புருஷன் இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கான், எதுக்காக போகணும்? அவங்க அப்படியே நடிச்சு நடிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்து வாழணும் அப்படின்ற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. இது ஏன் ஜெனிக்கு புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஜோசப் திட்டிட்டு இருக்காரு. என்ன மரியம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காரு. அதுக்குள்ள கார் வருது. வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா ஜெனியை கூட்டிட்டு வராரு செழியன். பயங்கரமா கோவம் வருது ஜோசப்புக்கு. எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டாண்ட நீ வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே கிட்ட வராரு, ஷர்ட்டை பிடிச்சிட்டு கேட்குறாரு, எதுக்காகடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா விட்டுருங்கப்பா, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. எதுவும் பண்ணாதீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியமும் சொல்றாங்க. இவன் பண்ணதுக்கு சரியா, எதுக்காக இவன் என் பொண்ணை கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா நான் கேப்ல வரலான் தான் பண்ணேன், ஆனா எங்க மாமனார் தான் இவர் கூட போன்னு சொன்னாரு, வேற எந்த காரணமும் இல்லை, விட்டுருங்கப்பா. இங்க பாருங்க ஜோசப், எல்லாரும் இங்க பாக்குறாங்க, தயவு செய்து உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியம் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே எல்லாருமே சேர்ந்து உள்ள போறாங்க. அங்கிருந்து போறாரு. வீட்டில் எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. ஈஸ்வரி, ராமமூர்த்தி எல்லாருமே இருக்காங்க. இனியாவும் இருக்காங்க. அப்போ ராதிகா வராங்க. மாமா நீங்கள் டேப்லெட்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் பார்த்துட்டோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே கரெக்டாக பாக்கியா வராங்க. என்ன பாக்கியா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. ஆமா அத்தை ரொம்ப டைம் ஆயிடுச்சு, டெய்லி இப்படி தான் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் போயிட்டு நீ போய் சாப்பிடுமா போமா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. சரி நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், நிறைய கதை இருக்கு வந்து சொல்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ ராதிகா சொல்கிறாங்க, ஆமாம் ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் எப்படி நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட கேட்குறாங்க. சூப்பராக பண்ணாங்க, மினிஸ்டர்லாம் வந்தாங்க, வாங்க இங்கே ஃபோட்டோ காட்டுறேன், நான் நிறைய ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட உட்காந்து காமிக்கிறாங்க. பார்த்தா கோபி பின்னாடி நிற்கிறாரு ஃபோட்டோவில். பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது ராதிகாக்கு. இந்த ஃபோட்டோலாம் என்னோட வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. அப்போ கோபி வராரு. என்னம்மா இன்னைக்கு பார்க்க நீ பல பல பலன்னு ரொம்ப அழகா இருக்கியே, எனக்கு ரொம்ப அழகா தெரியுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. அப்படிதான் தெரியுவேன் உங்களுக்கு, அப்படிதான் தெரியுவேன். ஆமா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணாங்களே, அப்போ எங்கேயும் போனீங்களே, எங்க போனீங்க? யாரோ செந்தில்ன்ற ஃப்ரெண்டை பார்க்க தானே. ஆமாம் ஆமா எமர்ஜென்சி, அதனால தான் நான் பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. அப்ப இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை காட்டுறாங்க. பார்த்த உடனே கோபி ஐயோ மாட்டிக்கிட்டோமா நல்லா, அவ்வளவுதான், இவகிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு.
எதுக்கு எதுக்கு வாயை திறந்தாலே பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிக்காத அடிக்காத என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. ஏன் கோபி இவ்வளோ மோசமா இருக்கீங்க? எதுக்காக என்னை கூப்பிட்டாங்க, உங்களை மரியாதை இல்லாம பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு நானே போகல, ஆனா உங்களை கூப்பிடவே இல்லை, எதுக்கு நீங்க போய் அங்க நிக்கிறீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவமா திட்டுறாங்க. அப்போ கரெக்டா வராங்க இனியா. வந்துட்டு வாசல்ல நிக்கிறாங்க. உள்ள சத்தம் கேட்டோடனே அப்படியே திட்டுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அங்க இருந்து போறாங்க. இனியா சமையல் ரூமுக்கு போறாங்க. சமையல் ரூம்ல பாக்கியா, செல்வி, ஈஸ்வரி எல்லாருமே இருக்காங்க. அங்க போயிட்டு சொல்றாங்க, மேல ஒரே சண்டை போட்டுட்டே இருக்காங்கம்மா, ராதிகா அப்பாவை அடிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எதுக்கு அவ அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோவப்படுறாங்க. வரட்டும் நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா இருக்காங்க. அப்ப கரெக்டா ராதிகா வராங்க. வந்த உடனே தண்ணி பிடிக்கலான்னு போறாங்க. எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. ஏய் ராதிகா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. எதுக்காக எப்ப பார்த்தாலும் கோபிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, அவனை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆமா நான் சண்டை போட்டேன், ஓகே கரெக்டு தான். அப்போ நீங்க எப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க உங்க பையனை? நல்லாவா வளர்த்து வச்சிருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிட்டே இருக்காரு, இப்படிதான் வளர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. நான்லாம் நல்லா தான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. சரி அவர்கிட்ட நான் சண்டை போறத நீங்க கேட்குறீங்க, நீங்க கூட தான் மாமா கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அதை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க, அப்புறமா இங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா அப்படியே பாக்குறாங்க. செல்வி சூப்பர்னு சொல்றாங்க. பாத்தியாக்கா நீ எல்லாம் அத்தையை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்ட, அவங்க பாருங்க எப்படி பேசுறாங்க, அப்பப்பப்பப்பா எதுவா இருந்தாலும் பதிலடி கரெக்டா கொடுக்குறாங்க பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்றாங்க. அமைதியா இரு செல்வி, எதுவும் பேசிட்டு இருக்காத, அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. என்ன வாய்க்கு உனக்கு ரொம்ப திமிரா, ரொம்ப கொழுப்பா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை ஈஸ்வரி